My we three குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எம்டிக்கு ஜாமீன் நம்ம யூடியூப் சேனல் மூலமாகவும் நம்மளோட குடும்ப உறவுகள் சார்பாகவும் இன்றைக்கி எம்டிக்கு கண்டிப்பாக ஜாமீன் கிடைக்கும் அப்படிங்கிற மன உறுதியோடு காத்திருப்போம். நேற்று மக்கள் குறைதீர்க்கும் நாளில் எல்லா கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் நம்ம my we three மக்கள் வந்து கோரிக்கை மனு கொடுத்துருக்குறாங்க. யூடியூப் சேனல்கள் மூலமாகவும் முதல்வருக்கு கோரிக்கை மனுக்கள் வீடியோவாக போட்டுட்ருக்குறோம். ஏதாவது ஒன்று ஆட்சியாளர்கள் மனதையும் நீதிபதிகள் மனசையும் மாற்றி நம்ம எம்டிக்கு ஜாமீன் கிடைக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம குடும்ப உறவுகளோட மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்குது. இன்றைக்கி அது கண்டிப்பாக நிறைவேறும்னு நம்புகிறோம். எல்லோருடைய கோரிக்கை மனுவையும் ப படித்து பார்த்தப்போ நம்மளுக்கு புரிஞ்சது என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து எங்களோட விருப்பத்தின் பேரில் மைவி த்ரீ ஆர்ட்ஸ் நிறுவனத்தில் சம்பாதிக்கிறோம். ஆனால் இந்த அசோக் நிதி ஸ்ரீநிதிக்கு அதனால் என்ன பிரச்சனை, அவர் ஏன் கேஸ் கொடுக்குறாரு, எங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை நாங்கள் பார்த்துக்குறோம், இவர் வீணாக கோ கேஸ் கொடுத்து எங்களுக்கு வந்து சிஎம் பேமெண்ட்டு வராமல் நிலுவையாக இருக்கிறதுனால பொதுமக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். நிறைய பொதுமக்கள் வந்து தற்கொலைக்கு செய்யறதுக்கு தூண்டுற மாதிரி அசோக் ஸ்ரீநிதி கண்டினியூவாக வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இது வந்து பொதுமக்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துது, தற்கொலைக்கு தூண்டும் விதமாக இருக்குது. அதனால் அவனை அவன் மேல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாவோட எல்லாரோட கோரிக்கை மனுவிலையும் இருக்குது. இதை வந்து கலெக்டர் ஆஃபீஸில் நேற்று கொடுத்துருக்குறாங்க. அதை படிச்சுட்டு அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நாம் நம்புவோம். கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தது மட்டும் இல்லாமல் முதல்வருக்கும் கோரிக்கை மனுக்கள் அனுப்பியிருக்கிறாங்க. சில யூடியூப் சேனல்கள் அண்டு பொதுமக்களும் தனித்தனியாக போலீஸ் ஸ்டேஷன்லேயும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு தனி நபர் ஒரு நிறுவனத்துக்கு எதிராக கம்ப்ளைண்ட்டு கொடுத்து அந்த நிறுவனத்தை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்த முடியும் அப்படின்னா, இவ்வளோ பேரும் கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு இந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்லுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
சுந்தரி, நான் கணபதிபாளையத்துலேருந்து வரேங்க. நான் மைவி த்ரீ மேலே அசோக் ஸ்ரீநிதி என்பவர் பா பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி மேலே நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்தோம். நாங்கள் மைவி த்ரீ ஆஃபீஸ் மைவி த்ரீ ஆர்ட்ஸ் வந்து ஒரு முப்பத்தி மூணு மாதமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அதில் வந்து அதில் வந்து எழுபத்தஞ்சு லட்சம் மக்கள் உறுப்பினர்கள் அதில் இருக்கிறாங்க. இதில் வந்து பிளான் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலேருந்து ஆயிரத்தி எட்நூறுபா விளம்பரம் பார்த்தா இன்கம் வருங்க. அதில் ஒரு நாளைக்கு பர் டே நான் ஆயிரத்தி எட்நூறுபா வாங்குறேன். மாதம் ஐம்பத்தி நாலாயிரம் எனக்கு கம்பெனி கொடுக்குதுங்க. இந்த மாதிரி எழுபத்தஞ்சு லட்சம் மக்கள் உறுப்பினர்கள் இதில் இருக்கிறாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா C M, O M, B M, டிஎம் அப்புறம் சிஎம் பிளான்னா சிஎம் பிளானில் இருக்கிறேன். அதில் கம்பெனியோட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கேப்சூல். அந்த கேப்சூலை பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு நாளைக்கு நானூற்றி எண்பது ரூபாயிலேருந்து பெரிய அமௌண்ட்டு கொடுக்குதுங்க கம்பெனி. அந்த மாதிரி கொடுக்குறதுல அந்த அந்த மெடிசின் வந்து ஹெல்த் ப்ராடக்ட்டு தாங்க, ஃபுட் சப்ளிமெண்ட்டு. அது ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு, எங்களுக்கு பிடிச்சது, நாங்கள் பர்ச்சேஸ்.